மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் 14 மற்றும் 15 திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம். வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகும் ரணில் கெகலியவின் முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம். ஜேர்மனுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்துள்ள அனுர 4 பதில் அமைச்சர்கள் நியமனம். உள்ளூராட்சி அதிகாரங்கள் விடயத்தில் முரண்படும் தமிழ் தேசிய கட்சிகள். தமிழரசு கட்சியை விமர்சித்து டெலோ அறிக்கை. வடக்கில் இன்று கனமழை பெய்யலாம் என எதிர்வு கூறல். கொழும்பில் 100 மில்லிமீட்டர் மழை பதிவாகும் என கணிப்பு. ஐநாவில் பாகிஸ்தான் தொடர்பான முடிவுகள் குறித்து இந்தியா அதிருப்தி. பாலுக்கு பூனையை காவல் வைப்பதாக ராஜ்நாத் சிங் விசனம். அமெரிக்காவில் தீவிரமடையும் வன்முறை. லாஸ் ஏஞ்சலில் நடைமுறைக்கு வந்த ஊரடங்கு உத்தரவு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல வழங்கிய முறைப்பாடு தொடர்பாகவே ரணில் விக்ரமசிங்கே வாக்குமூலம் வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தரமற்ற மனித ஈமோகுளோபின் தடுப்பூசி குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக கெஹலிய ரம்புக்வெல கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த மருந்துகள் இறக்குமதி செய்வது தொடர்பாக கெஹலிய ரம்புக்வெல முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாடு தொடர்பாக விசாரணையின் ஒரு பகுதியாக முந்தைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் ஏற்கனவே வாக்குமூலங்களை வழங்கியுள்ள நிலையில் இன்று ரணில் விக்ரமசிங்க வாக்குமூலம் அளிக்கவுள்ளார். யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசு கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளது என அந்த கட்சியின் தலைவர், மன்னிக்கவும், அந்த கட்சியின் பதில் தலைவர் CV.K. Sivagnanam தெரிவித்தார். யாழ் மாநகர சபைக்கான மேஜர், துணை மேஜர் தெரிவுகள் எதிர்வரும் 13ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவல் தயாளன் அவர்களையும் தீர்மானித்திருக்கிறோம். அது ஏற்கனவே நேற்றைய தினம் நானும் பொதுச் செயலாளர் திரு சுதந்திரன் அவர்களும் அந்த வெற்றி பெற்ற உறுப்பினர்களை அழைத்து அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். ஆகவே 13ஆம் தேதி அவர்களுடைய பெயர்களை முறைப்படியே எங்களுடைய உறுப்பினர்கள் முன்மொழிந்து வழிமொழிவார்கள்.
ஆவணத்தை விடுத்து அரவணைப்பே தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்தை நெறிப்படுத்தும் எனவும் வெற்று சவால்களுக்கு அஞ்ச மாட்டோம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கு டெலோ தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதி சந்தர்ப்பத்தையும் தமிழரசு கட்சி கோட்டை விடுகின்றது எனவும் டெலோவின் ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய தரப்பாக ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதற்கு பல தடவைகள் தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உதாசீனப்படுத்தப்பட்டதாகவும் டெலோ கட்சியின் ஊடக பேச்சாளர் குற்றம் சாட்டியுள்ளார். இதன் பின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான கொள்கை ரீதியான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது எனவும் குருசுவாமி சுரேந்திரன் கூறியுள்ளார். இது சாதாரணமாக ஏற்படவில்லை எனவும் பல விட்டுக் கொடுப்புகள் அரவணைப்புகளின் அடிப்படையில் தான் சாத்தியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்பின் தோன்றிய அரசியல் சூழ்நிலை மாற்றங்களில் வன்னி நிலப்பரப்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் சபைகளை வலுப்படுத்துகின்ற நிலைப்பாடு பற்றி பேசவே தாம் அழைக்கப்பட்டதாகவும் குருசுவாமி சுரேந்திரன் கூறியுள்ளார். அதன் பிரகாரம் கடந்த திங்கள் மதியம் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CPK சிவஞானத்தின் அலுவலகத்தில் அந்த கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரனுடன் சந்திப்பு நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதன்போது வன்னியின் அரசியல் சூழ்நிலை பற்றி கலந்துரையாட முற்பட்ட வேளையில் யாழ்ப்பாணத்தை பொறுத்தே அதற்கான பதில் நடவடிக்கை வன்னியில் மேற்கொள்ளப்படும் என சுமந்திரன் கூறியதாகவும் சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கள் பயனற்றவை என தாம் எடுத்துரைத்ததாகவும் வன்னியில் அதிக சபைகளை ஆளுந்தரப்பு கைப்பற்றும் நிலை காணப்படுவதை சுட்டிக்காட்டியதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ் தேசிய பரப்பினர் இணைந்து செயல்படாவிட்டால் இந்த சபைகளை ஆளுந்தரப்பிடம் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதுடன் கிழக்கு மாகாணத்தில் மாறுபட்ட அரசியல் சூழ்நிலைகளை தோற்றுவிக்கும் எனவும் தெரிவித்ததாகவும் டெலோவின் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். எனினும் எம்.ஏ. சுமந்திரனிடம் இருந்து இணக்கமான சூழ்நிலைக்கு பதிலாக வறட்டு சவால்களே பதிலாக அமைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். தனிமனித வீர வசனங்களால் தமிழ் இனத்தினை நேர்த்தியான பாதையில் வழிநடத்த முடியாது எனவும் மக்கள் வழங்கிய ஆணையை ஏற்று தமிழ் தேசிய பரப்பினர் ஒன்று கூடி ஆட்சியை கைப்பற்றுவதே மக்களின் எதிர்பார்ப்பு எனவும் கூறினார். அதை செயற்படுத்துவதற்கு விட்டுக் கொடுப்பு, அரவணைப்பு ஆகியன மிகவும் அவசியம் எனவும் தலைமைகளின் வரட்டு கௌரவம் இதற்கு தடையாக இருக்காது எனவும் டெலோ கட்சியின் ஊடக பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் ஒரு அணுகுமுறையும் வன்னியில் பிரிதொரு அணுகுமுறையும் இருக்க முடியாது என்ற விடயத்தை தம்முடன் பேச்சு நடத்திய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் டெலோவிடம் கூறியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். குருசாமி சுரேந்திரனுடனான சந்திப்பு குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
பிரச்சனை என்னென்றால், சில காரியங்களை நாங்கள் இதுவரையில் சில முடிவுகளை சில அணுகுமுறைகளை நாங்கள் எடுத்து விட்டோம். அவை அதற்கு அமைய நாங்கள் அவர்களோடு சுமூகமாகத்தான் பேச்சுவார்த்தை, நண்பர்கள் தானே, அதனபடியால் சுமூகமாகத்தான் பேசினோம். நாங்கள் சொன்னோம், நீங்கள் எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே சில சில இடங்களிலே சிக்கல்கள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே பகிரங்கமாக தெளிவாக சொன்ன அடிப்படையில் எந்தெந்த சபைகளிலே தமிழரசு கட்சி முதன்மை கட்சியாக இருக்கிறதோ அந்தந்த சபைகளிலே நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை தெரிவுக்காக, தவிசாளர் தெரிவுக்காக குறிப்பாக நிறுத்துவோம் என்பதை அந்த வகையில் அவர்கள் சந்தித்தது டெலோ சார்ந்தவர்கள். அவர்கள் டிடிஎன்ஐயாக இருந்தாலுமோ இல்லாவிட்டாலுமோ அது பற்றி நாங்கள் பெரியாக அலட்டிக்கொள்ளையில். அவர்கள் எந்த வகையிலே இங்கே செயல்படுகிறார்களோ அந்த அணுகுமுறையை அடிப்படையாக கொண்டு, அதனை அடிப்படையாக கொண்டு குறிப்பாக வன்னி மாவட்டம், மாந்தை மேற்கு மற்றும் வவுனியா மாநகர சபை தெரிவு முதல்வர் தவிசாளர் முதல்வர் தெரிவு சமுதாய எங்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை மட்டும் தெரிவித்திருக்கிறோம். ஏனென்றால் இங்கே ஒரு நிலைப்பாடு, வன்னியிலே ஒரு நிலைப்பாடு இருக்க முடியாது. அவை அதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக தெரிவித்திருக்கிறோம். அவை 13ஆம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட 13 அல்லது 16ஆம் தேதி அளவிலே அவர்கள் எவ்வாறு எங்களுடைய தெரிவுகளை அணுகுகிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதை பொறுத்து வன்னியிலே, அதாவது ஏனைய வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் இருக்க உள்ளூராட்சி மன்றத்தில் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம்.
ஐரோப்பாவின் மிக முக்கியமான நாடான ஜெர்மனிக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். ஜெர்மனியின் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake நேற்றிரவு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜேர்மனி நோக்கி புறப்பட்டார். அந்த வகையில் இன்று முதல் எதிர்வரும் 13ஆம் தேதி வரை ஜேர்மனியில் தங்கியிருக்கும் Sri Lanka ஜனாதிபதி அந்த நாட்டின் சான்சலர், அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் மற்றும் அரசு பிரதானிகளுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளார். இதன்போது அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், இலத்திரனியல், பொருளாதாரம், முதலீடுகள் மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உள்ளிட்ட இரு நாட்டினது ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்தும் புதிய வழிகள் குறித்தும் anura kumara dissanayake கலந்துரையாடவுள்ளார். anura kumara dissanayake தலைமையில் நடைபெறும் ஜெர்மன் வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை ஏற்பாடு செய்யும் வணிக மன்றத்தில் ஸ்ரீலங்காவின் பொருளாதார மாற்றம், முதலீட்டு வாய்ப்புகள், நாட்டின் வளர்ச்சித்துறன் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய வர்த்தக உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் குறித்தும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜெர்மனியின் சுற்றுலா மற்றும் சுற்றுலா தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளையும் ஜெர்மனியில் வசிக்கும் இளைஞர்களையும் சந்திக்க உள்ளார். Sri Lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரி பலரும் இந்த விஜயத்தில் ஜனாதிபதியுடன் இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Sri Lanka ஜனாதிபதியின் ஜெர்மனிக்கான பயணத்தை அடுத்து 4 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதியின் கீழ் எண்ணியல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சுக்களுக்கும் அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழுள்ள வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சிற்கும் பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சரான கலாநிதி அனில் ஜாசிந்த பெர்னாண்டோ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராகவும், எண்ணியல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன எண்ணியல் பொருளாதார பதில் அமைச்சராகவும், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர பாதுகாப்பு பதில் அமைச்சராகவும், வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார்.
தமிழர் தாயக பகுதியான வடக்கில் இன்று பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனை தவிர மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பதிவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தனது வானிலை முன் அறிவிப்பில் கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேற்கு சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தமிழர் தாயக பகுதிகளில் யானை மற்றும் மனிதர்களுக்கு இடையிலான மோதல் அதிகரித்து வருகின்றமை கரிசனையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் திருகோணமலையில் யானை தாக்கியதில் வெருகலைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்த துன்பியல் சம்பவம் பதிவாகியுள்ளது.
திருகோணமலை சேரனுவர காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மகிந்தபுரம் காட்டுப்பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளார். மகிந்தபுரம் காட்டுப்பகுதியில் மாடு பார்ப்பதற்காக சென்ற வெருகல் பூநகர் கிராமத்தை சேர்ந்த ராசையா கணேசன் என்ற 55 வயதான ஒருவரே பலியாகியுள்ளார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற சேரனுவர திடீர் மரண விசாரணை அதிகாரி சடலத்தை பார்வையிட்டு விசாரணை செய்ததன் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேரனுவர காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
பயங்கரவாதம் குறித்த ஐக்கிய நாடுகள் சபையின் சில முடிவுகளுக்கு இந்திய மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். ஐநா பாதுகாப்பு பேரவையில் பயங்கரவாத எதிர்ப்பு குழுவில் பாகிஸ்தானுக்கு துணை ஆசனம் அளித்தமையையும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநில தலைநகர் டெராடூனில் நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கருத்து வெளியிட்ட ராஜ்நாத் சிங் பாகிஸ்தானின் பயங்கரவாத நிலைப்பாடு தொடர்பாக தனது விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். அமெரிக்காவில் செப்டம்பர் 11 இரட்டை தாக்குதலின் மூலையாக இருந்தவருக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் கொடுத்து அனைவருக்கும் தெரியும் என இந்திய பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாகிஸ்தானை பயங்கரவாதத்தின் தந்தை என கூறியுள்ள ராஜ்நாத் சிங் பயங்கரவாத எதிர்ப்பு குழுவில் துணை ஆசனம் வழங்கிய நடவடிக்கை பாலை பாதுகாக்க பூனையை காவல் வைப்பது போன்றது என சாடியுள்ளார். பயங்கரவாதத்துக்கு நிதியளித்து புகலிடம் அளிக்க நாடுகளை அம்பலப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். பயங்கரவாதத்துக்கு எதிராக போராட்டத்தில் ஐநா உறுதுணையாக நிற்க வேண்டும் என்றும் அண்மைய ஆண்டுகளில் ஐநா எடுத்த பல முடிவுகள் கேள்விக்குறியாகிவிட்டன என்றும் இந்திய பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் பகுதி அளவிலான ஊரடங்கு உத்தரவை நகர மேஜர் கரன் பாஸ் பிறப்பித்துள்ளார். குடிவரவு அதிகாரிகளின் சோதனைகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்டங்களை கட்டுப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசிப்போரை கைது செய்து நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகளை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றார். அந்த வகையில் கலிபோர்னியா மாநிலத்திலும் குடிவரவு அதிகாரிகள் சட்டவிரோத குடியேறிகளை இலக்கு வைத்து சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனைகளுக்கு எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பித்த போராட்டங்கள் 5வது நாளாகவும் தொடர்வதுடன் வன்முறைகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் போராட்டங்களை கட்டுப்படுத்தும் வகையில் பகுதி அளவான ஊரடங்கு உத்தரவை அறிவித்துள்ள லாஸ் ஏஞ்சல் நகர முதல்வர் குடிவரவு சோதனைகளை நிறுத்துமாறு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை கேட்டுக் கொண்டுள்ளார்.
நகரில் உள்ள குடும்பங்கள் பணிகளுக்கு பாடசாலைகளுக்கும் செல்வதற்கு அச்சப்படுவதாக கூறியுள்ள அவர், குடியேற்ற வாசிகளின் சமூகத்தால் உள்ளூர் பொருளாதாரத்துக்கு உள்ள பங்களிப்பு குறித்து கவனம் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். கலிபோர்னியா மாநில ஆளுநர் கெவின் நியூச்சமும் தேசிய பாதுகாப்பு படையினரை நிலைநிறுத்தும் டொனால்ட் ட்ரம்பின் முடிவை சவாலுக்கு உட்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அமைதி மற்றும் பொது ஒழுங்கு மீது தாக்குதல்கள் நடத்தப்பட உள்ளதாகவும் லாஸ் ஏஞ்சலில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த ஆயிரக்கணக்கான தேசிய பாதுகாப்பு படை வீரர்களை நிலைநிறுத்த உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகும் ரணில் கெகலியவின் முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம். ஜேர்மனுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்துள்ள அனுர 4 பதில் அமைச்சர்கள் நியமனம். உள்ளூராட்சி அதிகாரங்கள் விடயத்தில் முரண்படும் தமிழ் தேசிய கட்சிகள். தமிழரசு கட்சியை விமர்சித்து டெலோ அறிக்கை. வடக்கில் இன்று கனமழை பெய்யலாம் என எதிர்வு கூறல். கொழும்பில் 100 மில்லிமீட்டர் மழை பதிவாகும் என கணிப்பு. ஐநாவில் பாகிஸ்தான் தொடர்பான முடிவுகள் குறித்து இந்தியா அதிருப்தி. பாலுக்கு பூனையை காவல் வைப்பதாக ராஜ்நாத் சிங் விசனம். அமெரிக்காவில் தீவிரமடையும் வன்முறை. லாஸ் ஏஞ்சலில் நடைமுறைக்கு வந்த ஊரடங்கு உத்தரவு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.